Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இன்றைக்குள்ள கலெக்ஷனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான ஒரு ஆன்டிக் ஃபினிஷ் ஹாரம் தான். இதில் பார்த்தீங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு ரோப்போட வந்துடும் உங்களுக்கு. இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாத்துக்கும் ஜிமிக்கி கொடுப்பாங்க. இதுக்கு ஜிமிக்கி இல்லாமல் பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காகவே இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது செட்டுக்கே ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. ஸோ கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த செட்டு பிடிச்சிருக்கோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். எந்த செட்டு பிடிச்சிருக்கோ அதை ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆகிரும். புக் பண்ண முன்னாடி அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அர்ஜென்ட் ஆர்டர் அப்படின்னா முன்னாடியே சொல்லிடுங்க எந்த நாளுக்குள்ளே வேணும் அப்படின்னு. வரும் வராது அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அண்ட் இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்குமே பேக் ரோப் வந்துச்சுன்னா ரோப் வந்து கோல்டன் கலரில் தான் வரும் உங்களுக்கு. நான் வந்து சும்மா போட்டு காமிக்கிறதுக்காக தான் சில்வர் ரோப் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ சில்வர் கலர் வரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க, கோல்டு கலர் ரோப் தான் வரும். 750 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட price. And premium quality AD stone தான். நெக்ஸ்ட்டாக வந்து பேங்கிள். இந்த பேங்கிள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? லாஸ்ட்டாக வீடியோவில் போட்டேன். செம்ம ரெஸ்பான்ஸுங்க. 200 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு நிறைய ஆர்டர் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க 200 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரே ஒரு சைஸ் தான் இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தேன். ஆனால் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நிறைய நிறைய சைஸ் கேட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் ஆர்டர் போட்டு அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். 200க்கு ரொம்பவே ஒர்த்தாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டாக பால் செயின் தான் பார்க்க போகிறோம். இதுவும் நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதோட லென்த்து கேட்டிருந்தாங்க, அது வெயிட்டாக இருக்குமானும் கேட்டிருந்தாங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வருது உங்களுக்கு. வெயிட்டுனா ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு வெயிட் இருக்குது. ஆனால் சாரீ கூட போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு கலெக்ஷன். நிறைய ரீஸ்டாக் ஆகி போயிட்டே இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேங்க. இன்றைக்கி லைவ் வந்தப்போ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு மனசுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைவில் வந்து நிறைய கஸ்டமர்ஸும் கிடச்சிருக்காங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. Thank you so much all. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம லைவை பார்த்து லைக் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை மட்டும் கொடுங்க.
அண்ட் இந்த லாங் ஹாரத்தோட ஃபுல் வியூ வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க லைவில் தான். ஸோ அவங்க இருக்கிறீங்கன்னா பார்த்துக்கோங்க. 330 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. அண்ட் இது ஏடி ஸ்டோன்லாம் கிடையாதுங்க, நார்மல் ஸ்டோன் தான். அண்ட் 330க்கு இது வந்து ஒர்த்தபிளான ஒரு செட்டு தான். இதே செட்டு தான் 450 ரேஞ்சில் இருந்துச்சு முன்னாடி வந்த புதுசில். இப்போ வந்து ஒரு 1 இயர் ஆயிடுச்சு இந்த மாடல் வந்து. ஸோ இப்போவுமே நிறைய பேர் வாங்கி கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. 330 இந்த வாரத்திலே ஒரு 5 செட்டு வந்து சேம் செட்டு வந்து நான் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறேன். சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ப்ரீமியம் குவாலிட்டினா உங்களுக்கு ஏடி ஸ்டோனோட வரும். அது வந்து 900 சம்திங் வரும் அமௌண்ட்டு. இது 330 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு, ரோப்போடே வந்துடும். நிறைய வந்து சாரீ இதிலலாம் பார்த்துப்போம். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சாரீ ஆடில் பார்த்தேன். இந்த இனியா சீரியல் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, ஆலியா, அவங்க போட்டிருந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்க லுக்கு. ஸோ அந்த ஹாரம் தான் இது. நெக்ஸ்ட்டாக ஒரு கிருஷ்ணர் நெக் பீஸ் பார்க்க போகிறோம். பேர்ல், ஒயிட் பேர்ல்ஸ் பக்காவாக இருக்குங்க. 490 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. எனக்கு பர்சனலாகவே இந்த செட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எனக்கு என்னென்னா இந்த இயரிங்ஸில் வந்து அந்த பின்னாடி இருக்கு இல்லையா, அது வந்து சென்டரில் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கஸ்டமரும் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. எனக்குமே அந்த இயரிங்ஸ் பேக் சைடு வருது இல்லையா, அது சென்டர்லாக இருந்துச்சுன்னா நம்ம காதில் போடும்போது ஸ்டட்டு மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து என்னென்னா மேலே இருக்கிற போய் அந்த இயரிங்ஸ் வந்து தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிடிக்குங்கிற கஸ்டமர்ஸ் இந்த ஹாரத்தை வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. கிருஷ்ணர் வச்சு சுற்றியுமே வந்து pearls, premium quality, 490 plus shipping காஸ்ட்டுக்கு back ரோப்போடு வருது. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். 490 plus shipping cost. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸையும் சொல்லிட்டு போங்க. அண்ட் எதுனாலுமே எனக்கு வாட்ஸ்அப் இல்லை வந்து நார்மல் கால் கூட பண்ணிங்கன்னா நான் அட்டன் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு கடை தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம இன்றைக்கி லைவில் பார்த்துருப்போம். ஸோ அதோட கிளியர் தான் நம்ம பார்க்க போகிறோம். 155 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் எல்லாம் வராது, இதே இதுதான் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். ஸோ அட்ஜஸ்டபிள் மாதிரி, அட்ஜஸ்டபிள் இல்லை ஓப்பனபிள் டைப். ஸோ யார் வேணாலும் ஈஸியாகவே போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 28 வரைக்கும் போடலான்னு நினைக்கிறேன். அண்ட் 300 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஹேங்கிங் டைப் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீமியம் குவாலிட்டி. இது ரீசெண்டாக வந்த மாடல் தான். ஸோ வந்ததுமே 2-3 கஸ்டமர்ஸ் வந்து புக்கிங் போட்டுட்டாங்க. அவங்களுக்காக தான் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹேங்கிங் டைப் இயரிங்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். இதிலே வந்து நிறைய கலர்ஸும் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். 280 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் தான் இதோட ப்ரைஸ். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்டன்ட்க்கு மேலே இருக்கிறதுல பிங்க் கலர் ஸ்டோன் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டோன் கலர் தான் மாற்றி மாற்றி கொடுத்து வேறு வேறு கலெக்ஷன்ஸ் வரும். அதாவது ரெட் கலர் ஸ்டோன், க்ரீன் இந்த மாதிரி ஸ்டோன் கலர் மட்டும் மாற்றிட்டு நிறைய இது கொடுத்துருக்காங்க சேம் டிசைனில். ஸோ இது வந்து பிங்க் கலர் ஸ்டோன் இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது அண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது மேட்டாகவும் இல்லாமல் ஆண்டிக்காகவும் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இந்த செட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, லைக் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து இந்த செட்டும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 465 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு வித் ரோப்போட வரும். ப்ரீமியம் குவாலிட்டி தான். பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. இயரிங்ஸும் மேட்சிங் ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த செட்டும் வந்து ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். ஸோ எக்கச்சக்கமான கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக இது வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது இந்த நெக் பீஸு. ஸோ வேணும்ன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட கமெண்ட்ஸையும் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. கலெக்ஷன் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு பார்த்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலையும் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். Thanks for வாட்சிங்.